எந்த பதிலுமே சொல்லாமல் இருக்கு. நம்ம நினப்பு இருந்தால் தானே நம்ம சொன்னது அமுதாவுக்கு நினப்பு இருக்கும். இப்போ யார்கிட்ட சொல்லி விட்றது? ஷோ, இதை நினச்சி நினச்சி குழம்பி குழம்பி சீக்கிரம் போய் சேர்ந்துருவேன் போல். இன்னைக்கு மட்டும் அமுதா நமக்கு ஏதாவது பதில் சொல்லாமல் இருக்கட்டும். அப்படியே வந்து முடியாதுன்னு சொன்னாலும் இன்னைக்கே நம்ம உயிரோடு இருக்கிறதுக்கு வேலையே இல்லை, வாழ்கிறதுக்கு இஷ்டமே இல்லை. வாழ்ந்தால் அமுதாவை கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழணும். இல்லை அப்படின்னு அந்த உயிரை வச்சுட்டு எதுக்கு இருக்கணும்? பேசாமல் போய் சேர்ந்துருவோம். இனிமேலாம் நமக்கு யார் பொண்ணு கொடுப்பா சொல்லு? இவன் அமுதா பின்னாடியே சுற்றுறான் சுற்றுறான்னு ஒரு உலகத்துக்கே பேராக போச்சு. இனிமேலும் நமக்கு எவனாவது பொண்ணு கொடுப்பானா? ஒருத்தனும் கொடுக்க மாட்டான். பார்ப்போம். யோ மாமா, வா வளரு. என்னய்யா அமுதா வேற மறக்கவே மாட்டியா நீ? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அமுதாக்கு மாப்பிள்ளை வந்து கல்யாணமே முடிவாயிருச்சு. என்ன பண்ண சொல்கிற? திடீர்னு மறக்கணும்னா எப்படி மறப்ப? அதெல்லாம் முடியாது. இங்கே பாரு வளரு, யாரா வருவான்னு பார்த்துட்டு இருந்தேன், கரெக்டாக தான் நீ வந்திருக்க. நேற்று அமுதாவை பார்த்து பேசினேன், நாளைக்குள்ளே எனக்கு முடிவு சொல்லுன்னே. அப்புறம் இன்னொரு விஷயம் உனக்கு தெரியாது போல. ஆ, கல்யாணம் முடிவாயிருச்சுன்னு யார் சொன்னது? அமுதாவை நேராக பார்த்து பேசுனியா? அது சரி, என்ன சொன்ன? கல்யாணம் முடிவாயிருச்சுன்னு யார் சொன்னதா? ஹலோ, கல்யாணம் முடிவாயிருச்சு. எப்பன்னு தெரியுமா? அடுத்த மாதமே. உனக்கு தெரிஞ்சதா அவ்வளோதான் போல. இங்கே பாரு, கல்யாணம் எல்லாம் முடிவாகலை வளரு. அந்த மாப்பிள்ளை நான் தான் அமுதா பின்னாடி திரியிறேன், ரொம்ப வருஷமாக பின்னாடி சுற்றிட்டு திரியிறேன்னு தெரிஞ்சு போச்சான். அதனால வேணான்னு சொல்லிட்டான் நான் வந்து. அதான் இப்போ அமுதா அண்ணன் வந்து சத்தம் போட்டு போனாப்புல. அதுக்கெல்லாம் மசீர ஆளா நீ? ஆனாலும் அமுதா பின்னாடி சுத்தாம விட மாட்ட. அடக்கடவுளே, மாப்பிள்ளை வேணான்ட்டாரா? ச்சே, அமுதா அம்மா அவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்களே. உனக்கு நான் அப்படி கஷ்டமாக இருக்கிறது தெரியலையா வளரு? அவங்க அம்மா சந்தோஷமா இருந்தது தான் உனக்கு பெருசாக தெரியுது. ஆ, நீ எல்லாம் அமுதா கிட்ட கொஞ்சமாவது எடுத்து சொல்லுவியா சொல்ல மாட்டியா என்னை பற்றி? அது எப்படி அம்மா சொல்லாமல் இருப்பேன்? அதெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அவ கேட்காம இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? அவள் தான் எங்கள் அம்மா இஷ்டம் தான் எனக்கு முக்கியம், எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் இஷ்டம் தான் முக்கியம்ன்ட்டு அவ இருக்கா. நம்ம அதுக்கு மேலே பேச முடியுமா? நானும் உன்னை பற்றி எவ்வளவோ சொல்லியிருக்கேன் மாமா. ஆனால் அவ முடியவே முடியாதுன்ட்டா. வளரு, எனக்கு இன்னைக்கு ஒரு உதவி பண்ணுறியா? சொல்லு மாமா, அது கூட பண்ண மாட்டேன்னா என்ன சொல்லு? ஒன்றும் இல்லை வளரு, நேராக அமுதா கிட்ட போயிட்டு இன்னைக்கு முடிவை சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன், என்ன சொல்லுதுன்னு வந்து கேட்டு சொல்கிறியா? இல்லைன்னா அமுதா வந்து என்கிட்ட பேச சொல்கிறியா? என்ன முடிவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்ல சொல்லு. ஆனால் நல்ல முடிவாக இருந்தால் இன்னைக்கு மட்டும்தான் நான், இல்லைன்னா இல்லை. என்ன சொல்கிற? இன்னைக்கு மட்டும்தான் நீனு, இல்லைன்னா இல்லையா? புரியலையே. புரியும் போது புரியும். நீ அமுதா கிட்ட போய் சொல்லு போ. சரியா மாமா, சரி சொல்கிறேன், வரவா? ஆ சரி வளரு, மறந்துடாத, சொல்லி வர சொல்லு. ஆ சரி.
போய் சொல்லுவோம்.
என்னங்க ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா?
பார்த்தா எப்படி தெரியுது?
ஆ, பார்த்தா ஆஃபீஸ் கிளம்புன மாதிரி தான் இருக்கு. ஏங்க காயம்லாம் காணும்.
ஏன் காயம் வரணுமோ?
இல்லைங்க, 2 நாளாக காயத்தோடயே பார்த்துட்டு இன்னைக்கு காயம்லாம் இல்லாமல் இருக்கா, அதான்.
உனக்கு என்னை பார்த்தா எப்படி புஷ்பா தெரியுது?
<laughs> என் புருஷன் மாதிரி தெரியுது.
ஷோ, லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் கட்டிட்டியா?
எல்லாமே கட்டி ரெடியாக இருக்குங்க.
சரி, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ஏ புஷ்பா. ஆக்கா. ஐயோ, உன் வீட்டுக்கார ஆஃபீஸ் போகிற நேரமா வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. என்ன சொல்லி சொல்லு, உட்காருக்கா. அப்படி பரவாயில்லம்மா. செல்வா ஆஃபீஸ் கிளம்பியாச்சா? என்ன செல்வா அப்படி பார்க்குற? ஆஃபீஸ் கிளம்பியாச்சான்னு கேட்டேன்.
ஆ கிளம்பியாச்சு, நீ இந்தா கிளம்ப வேண்டியதான்.
ஆ சரி செல்வா. ஏண்டி புஷ்பா? சொல்லுக்கா. அடி சில்பா இருக்கல்ல? ஆ சில்பாவா? ஆமா, இந்த மஞ்ச மண்டை தான் டவுசர் போட்டு அலையும்ல. ஆமா, அவளுக்கு என்னக்கா? எடி அவளுக்கு ஆபீஸ்ல வேலை கிடைச்சிருக்காம் டி, இன்னும் வேலைக்கு போறாளாம்.
என்ன நீ சொல்றியா? சில்பாக்கு வேலை கிடைச்சிருக்கா?
ம்.
ஐயோ ஒன்றும் இல்லை புஷ்பா, அண்ணிட்டு தான் கேட்டேன். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ பேசு பேசு.
என்னக்கா அவளுக்கெல்லாம் எவன்க்கா வேலை போட்டு கொடுத்தது? ஆபீஸ் பேர் என்னதோ சொன்னாலே, ஆ டிடிசியா என்னமோ சொன்னா. டிடிசியா? ஏன்டி இவ்வளோ கோபப்படுற நீ? என் புருஷன் வேலை பார்க்குற கம்பெனிக்காது. உன் புருஷன் வேலை பார்க்குற கம்பெனியில அவ சேர்ந்திருக்கான், நல்ல சம்பளமாச்சே. எடி உன் புருஷனுக்கு ஒரு ரூபா வருமா? ஒரு ரூபானா 1 லட்சம் வருமா? ம், 1 லட்சமா? கனவோ? அப்படி தானடி ஊரு புறம் சொல்லிட்டு அவ. உன் புருஷன் பெரிய கம்பெனியில் வேலை பார்க்கான், 1 லட்சம் வரும்னு வராதாப்ப. சோத்துக்கே சிங்கி அடிக்கிற நிலமையா இருக்கு. 1 லட்சம் வருதா? 1 லட்சம் ஊருக்குள்ள அப்படிதான் சொல்லிட்டு திரியறியோ?
ஆ புஷ்பா, எல்லாம் ஒரு இதுக்கு தான், நம்மள ஒரு பெருமையா நினைப்பா பத்தியா? அதான் புஷ்பா.
ம்ஹும். நீ ஆபீஸுக்கு போக கூடாது.
புஷ்பா என்ன சொல்றா? ஆபீஸ்க்கு போக கூடாதா?
ஆமா. எதுக்குடி புஷ்பா குழந்தை ஆபீஸ்க்கு போக கூடாதுங்கிற? ஏக்கா நீங்களுக்குள்ள கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு, நீ கொஞ்சம் வெளியில போ. எடி புஷ்பா, எதுக்கு என்ன வெளியில போக சொல்ற? கொஞ்சம் கவனிக்க வேண்டிய வேலை நிறைய இருக்குக்கா, நீ வெளியில போ.
ஐயோ அண்ணி போகாதியா.
அவர் போகாதீங்கிறாரு, நீ போடிங்கிற. ஏண்டி என்ன பண்ண போற? ஏக்கா எனக்கு பெரிய வேலை இருக்கு, நீ வெளியில போன்னு சொன்னேன். சரி போறேன். இவ என்னத்துக்கு நம்மள வெளியில போக சொல்றான்? நம்ம வரும்போது புருஷன் பொண்டாட்டி நல்லா தானே பேசிட்டு இருந்தாவ, திடீர்னு இவ இப்படி எந்திரிச்சு நின்னு வெளியில போன்றா. என்னமும் பேசுவாளா இருக்கும். சரி போ.
ம்.
புஷ்பா, எதுக்கு அண்ணிய வெளியில போச்சேன்னா? ஆமா, எதுக்கு நீ வெளியில போச்சனே? ஆபீஸ்க்கு எதுக்கு போக கூடாதுங்கிற?
அதுவா, அது ஏன் போகக்கூடாதுன்னா நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு. அந்த சில்பாவை உன் ஆஃபீஸில் சேர்த்தது நீ தானே?
ஐயோ, எனக்கு தெரியாது. சில்பா ஒரு நாள் கேட்டுச்சு. சில்பா ஒரு நாள் கேட்டாங்க, உங்க ஆபீஸ்ல வேக்கன்ட் இருக்காங்க, இன்டர்வியூ எடுக்கிறாங்களான்னு கேட்டாங்க. ஆமாங்கன்னு சொன்னேன். அவ்வளோ மட்டும்தான். நான் மற்றபடி சில்பா அவங்கள போய் கூட்டிட்டு கொண்டு போய் சேர்க்கலாம் இல்லை புஷ்பா, அவங்கள நான்லாம் சேர்க்கல.
அது சரி, அவளை சொல்லும் போதெல்லாம் வாய்க்கு வாய் அவங்க அவங்க அவங்கங்கையே எதுக்கு?
சில்பா, புஷ்பா.
சில்பா புஷ்பாவா? என்ன அவ பேர் மட்டும்தான் உன் வாயில வருமோ?
இங்க பாரு புஷ்பா, அவ்வளவுதான் பாத்துக்கா. ஆமா, நான் ஆபீஸ் கிளம்ப லேட் ஆயிடுச்சு.
ஓஹோ, நீ ஆபீஸும் போவேணாம் ஒன்றும் போவேணாம், ஒழுங்கா வீட்டில் இரு.
வீட்டுல இருந்தா எப்படி சாப்பாட்டுக்கு வரும்?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அவளை சேர்க்குறாப்புல சேப்பாவலாம் ஒரு ஆஃபீஸில் கேட்டால் நான் சேர்க்கலன்னு சொல்லுவாவலாம். எந்த ஒரு நியாயம் இது?
புஷ்பா, திரும்ப திரும்ப சொல்லு, அவங்கள நான் சேர்க்கவே இல்லை.
அவளை
ஏ விடு விடு விடு.
அமுதாக்கா இங்கே தான் நிற்கிறியா? உன்னை தேடி தான் வந்தேன்.
என்ன தேடியா? ஏண்டி?
அக்கா ஒன்றும் இல்லை. அம்மா எங்க?
அம்மா கொல்ல பக்கம் கண்ணுக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு இருக்கு.
அது சரி. ஆமா, இன்னொரு விஷயம்.
சொல்லுடி.
ஏக்கா, மாமா இருக்கார்ல.
எந்த மாமா?
என்ன தெரியாத மாதிரி கேட்குற? ரெங்கராஜ் மாமா நேற்று உன்கிட்ட பேசினாராம்ல குப்பை கொட்டிட்டு வரும்போது?
ஆமா, இப்போ அதுக்கு என்ன?
அதுக்கு ஒன்றும் இல்லை, அவர்கிட்ட இன்னைக்குள்ளே ஒன்று நல்ல செய்தியை சொல்ல சொன்னாராம்ல உன்கிட்ட, மறந்துட்டியா?
என்னத்த சொல்ல சொல்ற? அந்த ஆளுக்கு தான் வேற வேலை பொழப்பு இல்லைன்னா நீயுமா போடி எங்கிட்டு. பதேன் எத்தனை தடவை தான் சொல்றது? நானும் வருஷம் பூரா சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன் முடியாது முடியாதுன்னு. இப்போ மட்டும் என்னவா? நீயே போய் சொல்லிடு.
ஏக்கா, அவரை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா? எத்தனை வருஷம் உன் பின்னாடியே சுத்துறாரு, இப்படியெல்லாம் அலைய விடாத. உனக்கும் தான் மாப்பிள்ளை செட்டாகவே மாட்டேங்குதுல்ல. அவர்கிட்ட தான் சரி நான் என்ன?
அடி போடி. ஆமாம், எங்கள் அம்மா எங்கள் அண்ணனும் என்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அவங்க விருப்பம்லாம் இல்லாமல் நான் போய் கட்டிக்குவேனா என்ன? ஆ ஆ, எனக்கு மாப்பிள்ளையே கிடைக்காட்டியும் பரவாயில்ல, நான்லாம் ஒன்றும் கட்டிக்கிற முடியாது.
சரி போய் சொல்லிட்டாதுவா அவர்கிட்ட. அவர் நீ வருவ வருவன்ல உட்காந்துருப்பாரு. போக்கா, ஒரு வார்த்தை சொல்லிட்டு வா. என்னதான் இருந்தாலும் பாவம் இல்லையா? நீ முடியாதுன்னு இன்னைக்கு மட்டும் சொல்லு, இனிமே அவர் உன் பின்னாடிலாம் சுத்த மாட்டாராம். போ.
இங்கே பாரு வளரு, நீயும் புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்க. என்ன பிள்ளை இதெல்லாம்? எப்படி பிள்ளை அதெல்லாம் நான் ஒத்துக்க முடியும் சொல்லு நீனே.
அதுக்காக கொஞ்சமாவது அவரை பாவம்னு நினைக்க மாட்டியா நீ?
ஆமாம், பாவம்லாம் நினச்சா என் குடும்பம் தான் வீணாக போகும். சரி சரி, இப்போவே நான் போய் ஒரு வார்த்தையில் முடிச்சிட்டு வரேன். இனி என் பின்னாடி வரட்டும், அப்புறம் என்ன ஒன்றுவேன்னு தெரியாது. சரிடி, போயிட்டு வரேன். சரி சரி, இப்போ ஒரே வார்த்தையில் நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன். நீ நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்லிடாத, நான் அங்கே தான் போனேன்னு.
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், நீ போ. அட அமுதா,
எதுக்கு என்ன கூப்பிட்டு விட்டீங்களா வளர சொன்னா?
எதுக்கு என்ன கூப்பிட்டேன்னு தெரியாதா? ஆ, நேற்று உன்கிட்ட நான் என்ன சொல்லிட்டு வந்தேன் அமுதா? நாளைக்கு எனக்கு விஷயத்த சொல்லிருன்னு சொன்னோம்ல, நீ எதுவுமே சொல்லாமல் இருக்க.
என்னத்தை சொல்றது? வருஷம் பூரா தான் நான் சொல்லி கிடக்கு. பிறகு பின்னாடி வராதிய வராதியன்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வரப்பாக. இங்கே பாருங்க, ஒரு முடிவாக சொல்லத்தான் வந்திருக்கேன்.
நல்ல முடிவாக சொன்னியன்னா சரி, கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமானதை தயவு செஞ்சு உன் வாயால் சொல்லிடாத அமுதா. இதுவே கடைசியாக நான் கேட்குறேன்.
நல்ல முடிவு சொல்றதுக்கெல்லாம் வேலை இல்லை, புரிஞ்சதா? உங்களால் என் குடும்பம் தான் கெட்டி சீரழிஞ்சு கிடக்கு. இங்கே வாருங்க, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இனி என் பின்னாடி சுற்றுறதை விட்டுவிட்டு உங்கள் பொழப்ப என்னமோ அதை பாருங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். பின்னாடி அமுதா அமுதான்னு வார வேலையெல்லாம் இனி வச்சுக்கிறாதிய.
அமுதா என்ன சொல்றியா?
அதான் சொன்னேனேங்க, காதுல விழலாம்.
இப்படி ஒரு பதிலை சொல்லுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அமுதா. அமுதா கொஞ்சமாவது யோசிச்சு பாரு அமுதா. ஐயோ, என்னால் இதை தாங்கிக்கிற முடியலை அமுதா. நான் ஒரு முடிவே பண்ணிட்டேன். நீ இல்லாத வாழ்க்கையை நான் வாழவே பிடிக்கல அமுதா.
வாழ்ந்தா வாழுங்க, இல்லம்மா என்னமோ பண்ணிட்டு போங்க. சும்மா என்னையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. போறவிய வாரவியல்கிட்டலாம் சொல்லி சொல்லி விடக்கூடாது. வளர்ப்பிள்ளை வந்து சொல்கிறா, வளர்ப்பிள்ளை ஊரில் நாலு பேர்கிட்ட சொல்ல மாட்டா, என்னைத்தானே தப்பாக பேசுவாவ. உங்களுக்கு என்ன ஆம்பளை?
நான் யார்கிட்டையும் சொல்லல அமுதா. ஆனால் நீ இந்த ஒரு பதிலை சொல்லுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அமுதா. நான் யார்கிட்டடா சொல்கிறதுன்னு நினைக்கும் போது தான் வளரு வந்துச்சு, அதான் அதுக்கிட்ட சொல்லி விட்டேன்.
யார்கிட்டையும் நீங்கள் சொல்லவும் வேணாம், மெல்லவும் வேணாம். நான் வரேன். சும்மா எப்போ பாரு என் புராணம் தான் ஓடிக்கிட்டு இருக்கும் போல. எங்கள் அண்ணன் இப்போ தானே வந்து உங்களுக்கு கொடுத்து கட்டிட்டு வந்துச்சு திட்டிட்டு, திரும்ப எதுக்கு சொல்லி விட்றியா? அதிலே தெரியாது. இனி அமுதா அமுதான் பின்னாடி வர வேலை. நான் அந்த குப்பை கொண்டு போகிறப்பையும், தண்ணி பிடிக்க போகிறப்பையும், பால் வாங்க போகிறப்ப, மளிகை கடைக்கு போகிறப்ப, எங்காவது போகிறப்ப வாரப்ப அப்படிலாம் வந்திய இனி அவ்வளோதான் பார்த்துக்கிடுங்க. ரோடுன்னு பார்க்க மாட்டேன், வீதின்னு பார்க்க மாட்டேன்.
வரமாட்டேன் அமுதா, வரமாட்டேன். இனி இருந்தால் தானே நான் வர்றதுக்கு. இனி வரமாட்டேன். கவலைப்படாத அமுதா, சந்தோஷமாயிரு, எனக்கு அது போதும். இனிய உன்னை நான் தொந்தரவு பண்ண வரவே மாட்டேன் அமுதா, வரவே மாட்டேன்.
ஐயோ அப்பா சாமி, இப்போ சொன்ன மாதிரி வராமல் இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அம்மம்மா இத்தனை தடவை சொன்னாலும் அறிவே இல்லாத ஜென்மங்க இந்த ஜென்மங்கள்லாம் எப்படி தானோ. சி, வரேன். சும்மா இனி யார்ட்டா சொல்லிட்டு.
அமுதா.